என்னுடைய மனைவி, என்னுடைய மக்கள், என்னுடைய நிலம், என்னுடைய வாகனம், என்னுடைய நகைகள் என்று பற்றுக்களை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டு அந்த பற்றாகிய வலையில் கொண்டு சிக்கிக் கொள்கிறோமே, அந்த பற்றாகிய வலை எதற்கு உபமானமாக சொல்லப்படுகிறது? விந்திய மலைக்காடுகளை போன்றது அந்த பற்றுக்கள். விந்திய மலைக்காடுகளுக்குள்ள புகுந்த ஒருத்தன் வந்து வெளியே வர முடியாது இல்லையா? அதே போல இந்த பற்றுக்கள் அகப்பட்டவனும் வெளியே வர முடியாது. நான் என்னைக்கு வெளியே வர்றது முருகா அப்படின்னு கேட்கிறார். ஒத்த வினைப்பதிவுகளை அனுபவிப்பதற்காக ஒரு கிட்டத்தட்ட அதே கர்ம வினை பதிவுகளை உடையவங்களை ஒரு குடும்பமாக்கி நம்மளை வந்து இந்த பிராரத்த கர்மத்தை அனுபவிக்கிறதுக்கு செஞ்சிருக்கான். அந்த மட்டும் பிராரத்த கர்மத்தை அனுபவிச்சுட்டு போகணுங்கிற நினைப்பு மட்டும்தான் நமக்கு இருக்கணும்.